இன்று ஐநாவில் உரையாற்றியுள்ள ஜனாதிபதி. மின்சார சபை ஊழியர்களின் போராட்டம் தீவிரமாகிறது. மாகாண சபை தேர்தல் தாமதம், இந்தியா தலையீடு செய்ய வேண்டும், தமிழரசு கட்சி எம்பிக்கள் வலியுறுத்தல். தமிழர் விவகாரத்தில் கவனயீனமாக செயற்படும் அநுர தரப்பு, சாணக்கியன் சாடல். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொது சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக இலங்கையிலிருந்து புறப்பட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று இரவு அமெரிக்காவை சென்றடைந்தார். அமெரிக்க நேரப்படி காலை 8:50 மணியளவில் அமெரிக்காவின் ஜான் எஃப் கென்னடி சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்தார். விமான நிலையத்தை அடைந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர பிரதிநிதி, முன்னாள் பிரதமர் நீதியரசர், ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூரிய மற்றும் அவரது குழுவினர் வரவேற்றனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத்தும் இந்த விஜயத்தில் பங்கேற்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று ஐக்கிய நாடுகள் பொது சபையின் 80வது அமர்வில் உரையாற்ற உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் மற்றும் பல உலக தலைவர்களுடன் இருதரப்பு கலந்துரையாடல்களை நடாத்த உள்ளதுடன் அமெரிக்காவில் வசிக்கும் இளைஞர்களுடனான சந்திப்பிலும் பங்கேற்க திட்டமிடப்பட்டுள்ளது. தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் சட்டப்படி வேலை செய்யும் போராட்டம் திட்டமிட்டபடி இன்று நள்ளிரவு வரை தொடரும் என இலங்கை மின்சார சபையின் மின்சார தொழில்நுட்ப வல்லுநர் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன் தலைவர் ஹோசல அபேசிங்க இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்த நிலையில் எதிர்வரும் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பில் அனைத்து தொழிற்சங்கங்களும் கூடி ஆராய்ந்ததன் பின்னர் இன்று பிற்பகல் இறுதி முடிவை எடுக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். மாகாண சபைகளுக்கான தேர்தல் தொடர்ந்தும் தாமதிக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக தேர்தல் நடத்த இந்தியா அழுத்தங்களை பிரயோகிக்க வேண்டுமென இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யாவிடம் கூட்டாக வலியுறுத்தியுள்ளனர். அத்துடன் இந்திய அரசாங்கத்தினால் காங்கேசன் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்காக 63 மில்லியன் டாலர்கள் நன்கொடையாக ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை வர்த்தக துறைமுகமாக செயற்படுத்த முடியாதென அரசாங்கம் வெளிப்படுத்தியுள்ள நிலைப்பாட்டையும் கண்டிப்பதாக குறிப்பிட்டுள்ளனர். இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் யாவுக்கும் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று நடைபெற்றது. தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சி. ஸ்ரீதரன், ரா. சாணக்கியன், வைத்தியர் ப. சத்தியலிங்கம், ச. குகதாசன், து. ரவிகரன், வைத்தியர் இ. ஸ்ரீநாத் ஆகியோர் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டனர். இதன்போது வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பிரச்சினைகள் மற்றும் தேசிய அரசியல் பிரச்சினைகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டன.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்று ஒரு வருடம் பூர்த்தியாக உள்ள போதிலும் தமிழ் மக்களின் முக்கிய பிரச்சினைக்கு கூறும்படியாக எந்த தீர்வையும் முன்வைக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஒரு வருட பூர்த்தியில் ஜனாதிபதி என்ன செய்தார் என்று எவரேனும் கேள்வி எழுப்புவார்களாயின் அதற்கு பதிலளிக்க வேண்டும் என்பதற்காக அவசரமாக யாழ்ப்பாணத்திலும் கொழும்பிலும் இந்த மாத ஆரம்பத்தில் ஜனாதிபதி சில வேலை திட்டங்களை ஆரம்பித்து வைத்ததாக சாணக்கியன் தெரிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சில பிரச்சினைக்கு ஒரு வருடத்தினுள் தீர்வு காண முடியாது. எனினும் குறுகிய காலத்தில் தீர்க்கக்கூடிய பிரச்சினைகள், குறிப்பாக காணி தொடர்பான பிரச்சினைகளை எனும் அரசாங்கம் தீர்க்கவில்லை. மயிலத்தமடு மேய்ச்சல் தரை தொடர்பான பிரச்சினைக்கு அரசாங்கம் நிரந்தர தீர்வை வழங்கவில்லை. இதற்கான முறையான வர்த்தமானியை அரசாங்கம் வெளியிட தாமதிக்குமாயின் இன முரண்பாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளன. அத்துடன் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான அரசாங்கத்தின் தேர்வு திட்டமும் ஏற்றுக்கொள்ள முடியாதுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மைதான நிர்மாணம் முன்னெடுக்கப்படும் காணியில் ஆயுதம் மீட்கப்படுகின்றது. செம்மணியில் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளன. அதற்கான எந்த தீர்க்கமான தீர்மானங்களையும் அரசாங்கம் இதுவரையில் முன்வைக்கவில்லை. 2025இல் மாகாண சபை தேர்தலை நடாத்துவதாக கூறி இன்று வரை அதற்கான சட்டத்தை ஏனும் நிறைவேற்ற அரசாங்கம் முன்வரவில்லை. அரசாங்கம் வாக்குறுதியளித்தவாறு நிறைவேற்றதிகாரத்தை ஒழிப்பதற்கும் புதிய அரசியலமைப்பை நிறுவுவதற்குமான பேச்சுவார்த்தைகளை கூட அரசாங்கம் ஆரம்பிக்கவில்லை என சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அமெரிக்க கிரிக்கெட் சபையை சர்வதேச கிரிக்கெட் பேரவை இடைநீக்கம் செய்துள்ளது. உடன் அமலாகும் வகையில் இந்த இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நிர்வாக கட்டமைப்பில் காணப்படும் குறைபாடு காரணமாக இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஜூலை மாதம் சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் வருடாந்த பொதுக்கூட்டத்தில் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல்களை நடத்தவும் விரிவான நிர்வாக சீர்திருத்தங்களை மேற்கொள்ளவும் அமெரிக்க கிரிக்கெட் சபைக்கு 3 மாதங்கள் அனுமதி வழங்கிய நிலையில் அதனை மறுசீரமைக்க தவறியமையினால் இந்த தடை அமலுக்கு வந்துள்ளது. இருப்பினும் அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்தியா மற்றும் இலங்கையில் நடக்கும் 20 ஓவர் உலக கிண்ண தொடர் மற்றும் 2028 ஒலிம்பிக் போட்டிகளில் அமெரிக்க தேசிய அணி பங்கேற்பதில் சிக்கல் இருக்காது என சர்வதேச கிரிக்கெட் பேரவை அறிவித்துள்ளது.